வணக்கம் நண்பர்களே. டென்மார்க்லேருந்து என்னுடைய கிளாஸ்மேட்டு நாற்பது வருஷம் கழித்து இன்னட்ட வந்திருக்கிறா. நானும் அவங்களோட வீட்டை போனேன். இப்போ முதல் தடவையாக தான் இவங்க என் வீட்டை வந்திருக்கிறாங்க. இவங்களுக்கு பேர் உதயா. எங்களோட வீட்டை வந்து இன்றைக்கு ஒரு சின்ன விருந்து. இப்போ சோறு போடுறா, கரட் சம்பல் போட்டிருக்கிறா, கத்தரிக்காய் வெள்ளைக்கறி, முருக்கங்காயும் கத்தரிக்காயும் வெள்ளைக்கறி, ஆட்டிறைச்சி கறி கொஞ்சம் பிரட்டெல்லாம் வச்சிருக்கு, கோழி பொரியல். எடு ரெண்டு.
ஓகே
சரி சரி, கூச்சப்படாமல் சாப்பிடு.
ஓகே. ம் ஓ, நீங்களும் வாங்க, ரெண்டு பேரும் சாப்பிடுவோம்.
ஓகே
ஓ, எல்லாரும் சாப்பிட தான் சந்தோஷமா சந்தோஷமா இருக்கும்.
ஓகே, சரி சாப்பிடு. என்ன இருந்து சாப்பிடு.
வாங்க.
ம்,
ம்
வடிவா சாப்பிடு. சரி
ம் ம் ஓகே. கறி நல்லா இருக்கு.
சாப்பிடு சாப்பிடு, தீ சாப்பிடு.
இறைச்சி கறி நல்லா இருக்கு.
ம், அவன் நான் சமைச்சா நல்லா இருக்க.
ஓகே, நல்லா இருக்கு.
ரெண்டாலும் புதுசு புதுசாக இந்த சமையல் இப்போ தான் சாப்பிட்றேன்.
ம்
முந்தி பள்ளிக்கூட காலத்தில் வீட்டை வந்து சாப்பிட்டது வேறு.
அதான் அம்மா சமைச்சு வச்சதே நான் தந்தேன். இது இப்போ நீ சமைச்சு வந்துக்க.
ம், அது கொடுத்து வைக்கணும். வேண்டிய அம்மா சமைச்சு தந்தால் நீ சாப்பிட்றது.
ம்
ம், அதே மாதிரி உங்களோட விட நானும் வந்து சாப்பிடுவேன். உங்களோட அம்மா சமைப்பா, ஒரு நல்லா தான் இருக்கும்.
ம் அதெல்லாம் அதெல்லாம் வந்து அப்படி.
ம், அது ஒரு காலம் என்ன. ம்,
ம்
என்ன தண்ணியை குடி,
இது
ஜூஸ் வேணும்.
ஆ அது ஓகே ஓகே.
அதை கதைச்சி கொண்டு இருக்க இருமல் வந்துட்டு தண்ணி குடிக்கிறாங்க. கவனமாக பார்க்கணும் இல்லை. அப்புறம் டென்மார்க்கு போகணும். அப்புறம் அவற்றை ஆற்றுக்காரர் அங்கே பார்த்து கொண்டு இருப்பார்.
ம் ம் ஆவா, நீ சாப்பிடு.
ம் ம் சாப்பிடு சாப்பிடு. முதல்ல ஃப்ரெண்டை சாப்பிட வச்சுட்டு தான் அப்புறம் சாப்பிடுவோம்.
எல்லாரும் சேர்ந்து சாப்பிட நல்லா இருக்கும்.
ம், வீடியோ எடுக்க ஒரு ஆள் வேணுமே.
ம்
ம், குத்தரிசி சோறு ஓகேயா?
ஓ,
கேரட் சம்பல், உப்பு புளி எல்லாம்.
எல்லாம் நல்லா இருக்கு.
ம், அதோட சேர்த்து பழங்களும் வச்சிருக்கும்.
மங்ஸ்தான் பழம், கொய்யாப்பழம், மாம்பழம்.
ஊறுகாயா?
ம், இது ஊறுகாய் நான் செய்த ஊறுகாய். சாப்பிடுவா, நல்லா இருக்கும்.
நீ தானே நீ?
ஆ.
அப்போ என்ன ஒரு போய் கொஞ்சம் தான் ஒத்துக்கிடுக்கே.
இந்த இது திறந்து வா. இங்கே வாங்க, இதை ஓப்பன் பண்ணு.
நீ கொஞ்சம் காலையில செய்கிற உங்களுக்கு.
ம் ம் இறைச்சி கறிக்கு ஊறுகாய் ஓகே இல்லை, ரெண்டாலும் சாப்பிடு டேஸ்ட் ம், எப்படி இருக்கு?
டேஸ்ட் டேஸ்ட் பண்ணி பா. ம்.
நான் வருஷம் வருஷம் நான் ஊறுகாய் செய்கிறேன் நான் வீட்டை.
ஆ, உரைப்பு கூட வேணாம்.
ம் ம் ம்
ம், நல்லா இருக்கு.
அப்போ கொண்டு போங்க கொஞ்சம்.
ம்.
ஒரு டப்பாவில் போட்டு தரவா?
போய் கொண்டு வந்தோம். வெளியில் வைக்கிறதானே?
ஃப்ரிட்ஜுக்கு தான் வைக்கணும். ம் ம்.
ம்.
ஓகே, வணக்கம். வணக்கம்.
பாய்.